பாருங்க, வந்து இன்றைக்கி வந்து மாமனை தான் பார் பிடிக்க வந்துக்கிறேங்க. மொத்தம் மூணு ஏக்கரா பார் பிடிக்கணும். இங்கே ஒரு ஏக்கரா இருக்குது. இன்னும் ரெண்டு இடத்துல எரு அரைச்ச இடமே பிடிக்கணும். ஏறு ஓட்டிகிட்டே இருக்கிறாங்க. அதுதான் ஆளுங்க வந்தோடனே பிடிக்க ஆரம்பிக்கணும். பாருங்க, இன்னும் பொழுதே முளைக்கல. ஏன்னா வெயில் பயங்கரமாக அடிக்குது. அதனால் நேரமாக வந்து பிடிச்சிட்டு கிளம்பிடுவோங்க. அதுக்கு தான் பாருங்கள், ஒரு அடிக்கு ஒரு கால் உள்கூடு வர மாதிரி ஒரு அடிக்கு ஒரு கால் எங்கள் சைடெலாம் அப்படி தான் மஞ்சள் போடுறாங்க. தளவுக்கு தளவு விளம்பி தண்ணி விட்டு ரெண்டாவது த ஃபஸ்ட்டு தண்ணிக்கே எடுத்து கட்டிட்டு அவ்வளோதான், சொட்டு நீர்கள் தர்றது தான். பாருங்க, பொழுது முளைச்சிருச்சு. ஆனால் வெயில் வந்து அடிக்கலை, மோடமாகவே இருக்குது. பாருங்க, மாடு ஓட்ட ஓட்ட பின்னாடியே பிடிச்சிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. பாருங்க, மேஸ்கார மாமா வந்து கால் வந்து நேர் பண்ணி விட்றாரு. நான் வந்து இந்த மாதிரி வந்து கால் வந்து காது அறுத்து விட்டு போயிட்டுருக்கேன். அஞ்சு அஞ்சு கால் ஆறு ஆறு காலம் அந்த அளவில் என்ன கால் அறுத்து விட்றாங்களோ அதே அளவு அறுத்து விட்டு போயிட்டே இருக்கேன். மொத்தம் நாலு பேர் தான் வந்துக்கிறேங்க. பாருங்க, காட்டுக்கார் வந்து அந்த பொது நடுக்கரை மட்டும் எடுத்து காட்டுறாரு. நாங்கள் வந்து வாய்க்கால் தடுக்கிறது எல்லாமே தடுக்கிறோங்க. பாருங்க, கொத்துக்கார் வந்து வாய்க்காலை வந்து திடமாக எடுத்து காட்டுறாரு. மீஸ்கார் வந்து காலை வந்து நேர் பண்ணுறாரு.
இல்லை, அதான் ரொம்ப ராவடி பண்ணணும்னா படம்.
பாருங்க, அந்த சைடு வந்து தலை உருண்டு வாய்க்கால் எடுத்து விளம்பிட்டு வந்தாச்சு. மாடு ஓட்டுறதுன்ட்டு மாடு மிரள்றதுனால அங்கேருந்து விட்டுட்டு போனாங்க. அதனால் இப்போ வந்து பாதியிலேருந்து திருப்பி தண்டுறாங்க. தலைவுலேருந்து இப்படி வந்து மேட்டை வந்து இந்த சைடு தள்ளிட்டு வராங்க குழிக்கு. அப்போ தண்ணி வந்து தலைவுக்கு ஏறி பாயும். கரெக்டாக வந்து ஒரு பாத்திக்கு வந்து ஆறு ஆறு கால் விட்றோங்க. அப்படியே தளவுக்கு தளவு பாயிரணும்.
இந்த வாரம் வந்து மஞ்சள் நடுறாராம். அதனால் வந்து வாரம் கொஞ்சம் மண் அணைக்கணும். அப்போ தான் மண் வந்து மஞ்சள் வந்து நல்லா இறங்கும். பாருங்க, மொத்த வயலுமே முடிச்சாச்சு. இன்னும் ரெண்டு வயல் இவருதே இருக்குது, எரு அரைச்சுங்க. அந்த வயல் தான் இப்போ வந்து பார் பிடிக்கணும் திரும்பவும். அந்த ஒரு வயல் முழுசாக முடிச்சாச்சு. சாப்பிட போகிறாங்க இப்போ. பாருங்க, இது ஒரு பெரிய வயல், மேலே ஒரு சின்ன வயல். மொத்தம் ரெண்டு வயலுமே பார் பிடிச்சி முடிச்சாச்சு. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள் பார் பிடிச்ச பின்னாடி. பாருங்கள், மொத்த வயலுமே பிடிச்சி முடிச்சாச்சு. இந்த ஒரு வயலும் பாருங்கள், இந்த சின்ன வயல் ஒன்று இப்போ பிடிச்சது. பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். பாருங்கள், காலையில் அங்கே ஒரு ஏக்கரா பார் பிடிச்சிட்டு இப்போ வந்து ரெண்டாவது ஏக்கரா பார் பிடிக்கிறாங்க. மொத்தம் மூணு ஏக்கரா, இன்னொரு ஏக்கரா அந்த சைடு இருக்குது. நாளைக்கு காலையில் தான் பிடிக்க முடியும். இன்றைக்கி சாயங்காலம் வந்து இங்கே இருக்கிறத மட்டும் தான் பிடிக்க முடியும். அஞ்சு பேர் வந்துக்கிறாங்க இப்போ. காலையில் நாலு பேர் வந்துங்க, இப்போ வந்து அஞ்சு பேர் வந்துக்கிறாங்க. வந்து தலைவில் வந்து நேர் பண்ணி நேர் பண்ணி அடுத்தது வந்து பாத்தி போடணும், முட்டு மடை தடுக்கணும். பாருங்க, மாடு ஓட்டிகிட்டே இருக்குது, நாங்கள் பிடிச்சிட்டே இருக்கிறோங்க. காலையிலையும் இப்படியே ஓட்ட ஓட்ட பிடிச்சுங்க. பாருங்க, தலைவுலேருந்து வாய்க்கால் எடுத்து கட்டு வராங்க அப்படியே ஒவ்வொரு பாத்தியாக. நான் இது வந்து வாய்க்கால் எடுத்து வந்துட்டுக்கிறேன். பாருங்கள், தலைவுலேருந்து அந்த சைடு ஃபுல்லாக வந்தாச்சு. இப்போ இந்த சைடு மட்டும் இருக்குது, இன்னும் ஒவ்வொரு வயல் மட்டும் இருக்குது. இது சின்ன வயல். மீதி இன்னொரு வயல் வந்து காலையில் தான் ஓட்டி தருவோன்ட்டார் பார்சல். அதனால் காலையில் தான் மீதி வந்து எடுத்து கட்டணும்.
மொத்தம் அஞ்சு பேர் வந்துக்கிறாங்க. இப்போ காலையில் நாலு பேர் தான் பிடிச்சிருக்கோங்க ஒரு ஏக்கரா. இப்போ வந்து அஞ்சு பேர் வந்துக்கிறாங்க இன்னொரு ஏக்கரா. பாருங்கள், இந்த பெரிய வயல் வந்து முடிச்சுட்டு அதுதான் சின்ன வயல் வந்து வாய்க்கால் போட ஆரம்பிச்சிட்டாங்க. நான் அந்த தலைவலை மட்டும் விளம்பாகுது. இது இந்த சைடு இந்த வயல் பெரிய வயலும் முடிச்சு வச்சு சின்ன வயலும் ஒரு பக்கம் அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்துட்டு போய் எடுத்து கட்டிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. ஆளுக்கு ஒரு பச்சையாக எடுத்து கட்டிட்டு போயிட்டு இருக்கிறாங்க.
எல்லாத்தையும் பிடிச்சிட்டு இப்போ சிந்து மாட்டாண்ட பக்கத்தில் கோமியம் கதிராக்குதுன்னு சொல்லி நாங்களாம் ஒதுங்கிட்டுங்க. எங்கள் மகன் வரத்தனே பிடிக்கிறான்.
ஆ ஊஞ்ச காம்புக்குது பாருங்க. ரெண்டாவது வயல் முழுசாக பிடிச்சி முடிச்சாச்சு. இன்னும் ஒரு வயல் இருக்குது. காலையில் ஓட்ட ஓட்டவே பிடிச்சிருவாங்க. பாருங்கள், மொத்த வயலுமே பிடிச்சிட்டு கிளம்பிட்டுங்க. பாருங்கள், பொழுது இருக்குது. ஏன்னா வெயிலில் தான் நல்லா வேலை செய்வோங்க. பொழுது சாயந்தரத்தில் வந்து நிவலகும் போது வேலை செய்ய மாட்டேங்க. அப்படி தான் எங்கள் பழக்கம். பாருங்கள், ரெண்டு வயலும் பிடிச்சி முடிச்சாச்சு. தலைவில் ஃபுல்லாக பிடிச்சி முடிச்சாச்சு. வாய்க்கால் எல்லாமே பாருங்கள், கரையை எவ்வளோ தடமாக போட்டுக்கிறோங்க. மொத்தமே பிடிச்சாச்சு. இன்னும் காலையில் ஒரு ஏக்கர் இருக்குது. இங்கே ஒரு ஏக்கர் இருக்குது. மொத்தம் ரெண்டு வயல். இது முழுசாக எரு அரைச்சது நாங்கள் தான். சாயங்காலம் வந்து எரு அரைச்சுங்க. பாருங்கள், கீழ்காடு வந்து பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. நான் வந்து ஓரத்து வாய்க்கால் எடுக்கிறேன். பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து வாய்க்கால் மட்டும் சென்டர் வாய்க்கால் கொஞ்சம் வேலை வாங்கன்றதுனால ஃபஸ்ட்டு சென்டர் வாய்க்கால் மட்டும் எடுத்து கட்டுறேங்க. அடுத்தது வந்து தலவலை தலவலை விளம்பிக்கிறது மோடமாக இருக்குது. அதனால் வந்து மண் சூட்டில் எடுத்து கட்டுறதுக்கும் நல்லாயிருக்கு. வெயில் அடிச்சுன்னா பயங்கரமான வெயில் அடிக்குது, இல்லை மோடமாகவே இருக்குது. பாருங்கள், எப்படி பாருங்கள், நேராக எடுத்துகிட்டு போகிறாரு பாருங்கள் வாய்க்கால். இந்த சைடு ஒரு ஆள், அந்த சைடு ஒரு ஆள் எடுத்து கட்டிட்டு போகிறாங்க. பாருங்க, வாய்க்கால் வந்து எடுத்து கட்டிட்டு போயிட்டு இருக்காங்க. அவங்க வந்து நடுக்க நடு வாய்க்கால் வந்து வந்துட்டு ரெண்டா பக்கமும் எடுத்து கட்டிட்டு வராங்க. ஓவர் லென்த்துன்றதுனால வாய்க்கால் வந்து கொஞ்சம் அகலமாகவே போடுறேன். ஃபஸ்ட்டு வந்து ஒரு பக்கம் எடுத்து போட்டேன். அப்போ தான் சுரண்டி கட்டுறதுக்கு நல்லா இருக்குன்னு வெட்டி வெட்டி வாய்க்கால் பக்கம் எடுத்து கட்டிட்டேன்.
பாருங்கள், ஒரு பக்கம் தலை விழுந்து சென்டர் வாய்க்கால் எடுத்து கட்டிட்டு தலை விழுந்து வாய்க்கால் போட்டு வாய்க்காலும் எடுத்து கட்டிகிட்டே வந்துட்டுக்கிறேங்க. நான் தலை மட்டும் இருக்குது. இந்த சைடு பாதி வேலை முடிஞ்சிச்சு. அவ்வளோதான். இந்த வயல் வந்து அந்த சைடு முட்டுக்கிற வாய்க்காலெல்லாம் எடுத்து கட்டிட்டு இந்த சைடு வந்துட்டுங்க. அவ்வளோதான், இந்த வயல் முடிச்சுட்டுங்க. மேலே ஒரு வயல் ஓட்டிகிட்டே இருக்கிறார் மாட்டில். அவ்வளோதான், இது முடிச்சிட்டு உடனே அது அவ்வளோதான் எடுத்து கட்ட போகிறாங்க. பார் பிடிக்க போகிறோம்.
டே நெட்.
இன்னொன்னா
ஆ
இதோடதுக்கா இன்னும் அஞ்சுன்னா பாருங்கள். அவ்வளோதான், மொத்த வயலுமே ஓட்டி முடிச்சிட்டாரு. மூணு ஏக்கரா இன்னைக்கு காலையில் முடிஞ்சிச்சு. கீழ் வயல் வந்து பிடிச்சி முடிச்சிட்டேங்க. இன்னும் வந்து ஒரு வயல் தான் இருக்குது. பாருங்கள், இது மட்டும் தான் இருக்குது. மூணு ஏக்கரா மொத்தமாக பேசி பிடிக்கிறேங்க. கடைசி வயல் கடைசி பக்கம் வரங்க.
டே பே தலைகள் தான் இருக்கிற டேய்.
எல்லாம் தலையில்
ஆ சரி, எப்படியோ ஒன்று கட்டும். நான் என்னன்னு சொல்லலை. நான்.
பாருங்கள், மொத்தம் மூணு ஏக்கரா பார் பிடிச்சி முடிச்சாச்சு. நேற்று காலையில் சாயங்காலம் ரெண்டு டைம் பிடிச்சுங்க ஒவ்வொரு ஏக்கர். இப்போ வந்து ஒரு ஏக்கர் பிடிச்சிட்டுங்க. அவ்வளோதான், பிடிச்சிட்டு கிளம்பிட்டுங்க. சென்டர் ஒரு வாய்க்கால், ரொம்ப லென்த்துன்றதுனால சென்டர் ஒரு வாய்க்கால், இந்த சைடு வந்து ஒத்த வாய்க்கால், அந்த சைடு அந்த சரவுக்கு ஒரு வாய்க்கால், மொத்தம் ரெண்டு வாய்க்கால். இதுக்கு வந்து ஒரே வாய்க்கால், தளவுக்கு தளவு. விவசாயத்தை நேசிக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வயலுக்கு நாங்கள் தலை போட்டோங்க. தலையும் நாங்கள் தான் வெட்டினோங்க. எருவும் நாங்கள் தான் இறச்சுங்க. மொத்த வயலுமே முடிஞ்சிச்சு. பாருங்க, கால் வந்து உள்ளடி வந்து ஒரு அடிக்கு ஒன்று நாங்கள் ஓட்டுறோங்க எங்கள் ஏரியாவில். மஞ்சள் வந்து அரை அடிக்கு ஒன்று. தண்ணி விட்டு நடுவோங்க நாங்கள். தண்ணி விட்டு தண்ணி விட்டு சைடில் நடுவோங்க. அப்போ தான் வெட்டி அணைச்சி கட்டும் போது மஞ்சள் மேலே மண் விழுவும், சென்டராக வர மாதிரி அணைச்சி கட்டுவோங்க. பாருங்கள், பார்க்குறது எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். விவசாயத்தை நேசிக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.